ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி இறால் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். இது வந்து இப்போ வெங்காயம், பூண்டு, பட்ரு போட்டு வதக்குறேன். ஸோ நல்லா வதக்கிவேன். அதான் இறால் ஃப்ரை பண்ணி ரைஸ் மேலே வைக்கிறதுக்கு அந்த ரைஸ் பண்ணுறேன். ரைஸோடு அந்த பச்சை பாசிப்பருப்பு இருக்குல்ல, அது போட்டு வேக வச்சு தம் பண்ணிடுவேன் பிரியாணி மாதிரி. அதுக்கு மேலே பிரியாணி போடுறேன். அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ வதக்குறேன், வதக்கிட்டேன். இப்போ இதில் வந்து அந்த கொத்தமல்லி இலையும் அந்த ஸ்பின்ஸ் பத்தையும் போட்டிருக்கேன். ரெண்டும் நைஸாக கட் பண்ணி ரெண்டையும் போட்டு வதக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா போட்டிருக்கேன். சால்ட்டு, பெப்பரு, ஜீரா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இறால் வேக வச்ச தண்ணி வந்து கொஞ்சம் இறால் வந்து அந்த ஸ்மெல்லுக்கு தண்ணி தேவை ரைஸ் பண்ணுறதுக்கு அந்த ரைஸோட. அதனால் அந்த தண்ணியில் வந்து இறால் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி அதில் ஊற்றி ரைஸ் போட்டேன், தம் பண்ணிட்டேன். ரைஸ் போட்டு தம் பண்ணிவிட்டு ரெடி ஆயிடுச்சு ரைஸு. ஸோ இந்த ரைஸு தான் இப்போ வந்து ரைஸ் எடுத்து போடுறேன். அதில் வந்து அந்த ரைஸ் போடும்போது அந்த பச்சை பாசிப்பருப்பும் போட்டு வேக வச்சுருவேன். இதில் அந்த பச்சை பாசிப்பருப்பு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம், தெரியும். அந்த பருப்பு அந்த ரைஸையும் வந்து பிரியாணி மாதிரி போட்டு தம் பண்ணிவிட்டு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டில் இப்போ சாப்பிட்ற பிளேட்டில் போட்டுருக்கேன். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது. அந்த ரைஸ் போட்டு முடித்த பிறகு அந்த இறால் வந்து பொரியல் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக தொக்கு மாதிரி இருக்கும், பொரியல் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இந்த ரைஸ்க்கு மேலே வந்து போட்டுருவேன். போட்டு அப்படியே ஃபுல்லாக ரைஸ் ஃபுல்லாக போட்டுட்டோம். அப்புறம் நமக்கு தேவையானதை எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு ரைஸ். ஸோ இவ்வளவு தான், ரொம்ப ஈஸியானது தான். இதுதான் அந்த இறால் ஃப்ரை பண்ணது, இறாலோட பொரியல் பாருங்கள். ஸோ நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இந்த இறால் எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்றத வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி, அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்றத போட்டிருக்கேன். ஓகே கைஸ், எல்லோரும் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணாமல் பார்க்குற எல்லோரும் subscribe பண்ணுங்கள். ஓகே,
লাইক কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।